ஹாய், நான் உங்க ஹெலன்ஜி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 14ஆம் தேதி. இன்னைக்கு வந்து மதியம் 12:27 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் மக நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இன்னைக்கு சந்திரன் வந்து கடகத்துலேயும் இருக்கிறாரு, சிம்மத்துலேயும் இருக்கிறாரு. இன்னைக்கு திதி வந்து ஈவினிங் 3:49 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. அப்புறம் வந்து பௌர்ணமி திதி வந்துடுது. இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இருக்கு. மொத்தத்துல மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கு. இன்னைக்கு ராகு காலம் வந்து காலையில 10:30ல இருந்து 12 மணி வரைக்கும் இருக்கு. யமகண்டம் வந்து ஈவினிங் 3 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கு. இப்போ வந்து நம்ம ராசி பலன் பத்தி பார்க்கலாம். மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் வந்து 4, 5 இடத்துல இருக்கிறதுனால கல்வியில கண்டிப்பா நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருவீங்க. இன்னைக்கு வீட்டுல வந்து உங்களுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்லபடியா இருக்கு. அம்மாவுடைய ஆதரவும் அம்மாவுடைய அன்பு பாசமும் இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து கல்வியில ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அது மாதிரி குழந்தைங்க பேரண்ட்ஸ் பேச்சை கேட்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க கிட்ட வந்து ரொம்ப பாச மழையை பொழிவாங்க. இன்னைக்கு காதலர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளா இருக்கும். எதனாச்சும் சிறு தூர பயணங்கள் கண்டிப்பா உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருள் கண்டிப்பா வாங்க வேண்டியது இருக்கு. ஒரு சிலர் வீடு வாங்குறதுக்காக எதனாச்சும் அட்வான்ஸாவது பண்றதுக்கே இருக்கு. லேண்டு வாங்குறதோ இல்லைன்னா வாகனம் வாங்குறதோ அது மாதிரி எதனாச்சும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. பெண்களா இருந்தா நகை வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. வீட்டுல எதனாச்சும் அட்லீஸ்ட் ஒரு ஃபர்னிச்சராவது வாங்கலாமே அப்படின்றதாவது இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 6, 9. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை சிகப்பு. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3, 4 இடத்துல இருக்கிறதுனால பயணங்கள் அப்படின்றது வந்து தவிர்க்க முடியாததா இருக்கு. சிறு தூர பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அலைச்சல் இருந்தா கூட ஆனா அதனால உங்களுக்கு வந்து நன்மையே தான் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி உண்டு. உங்க வேலையில இருக்கிறதோ இல்லைன்னா உங்க வீடோ ஏதாவது ஒரு சில சில இடத்துல நீங்க அந்த மாறுதல்கள் வந்து இன்னைக்கு கண்டிப்பா உண்டாகும். அதே மாதிரி எதனாச்சும் லாங்குவேஜ் கத்துக்கிறதுக்கு வந்து நீங்க முயற்சி பண்ணுவீங்க. இல்லைன்னா புதுசா எதனாச்சும் டெக்னாலஜி கத்துக்கிறதுக்காக ஆசைப்படுவீங்க. இன்னைக்கு வந்து காதலன் காதலிக்குள்ள நல்ல உறவு வந்து கண்டிப்பா இருக்கும். பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு லேண்ட்ல ரொம்ப நாளா வராதுன்னு இருந்த காசு கூட உங்களுக்கு வர்றதுக்கு இருக்கு. இன்னைக்கு வர்ற மாற்றம் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாற்றமா இருக்கும். இன்லாஸ் ஃபேமிலியோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2, 3வது இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்க நிறைய காரியங்களை பேசியே சாதிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து இன்னைக்கு பேச வேண்டிய வேலை நிறைய இருக்கும். வருமானம் அதன் மூலமா பெருகும்னு சொல்லலாம். இது மாதிரி உங்களை பத்தி புரிய வைக்கிறதுக்கு கூட நீங்க சில பேர்கிட்ட முயற்சி பண்ணுவீங்க. லீகல் துறையில இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர் தொழில் பண்றவங்க, அது மாதிரி PhD படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள், இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி வந்து உங்களுடைய பேரண்ட்னால உங்களுக்கும் உங்களால உங்க பேரண்ட்க்கும் வந்து நல்ல உறவு வந்து கண்டிப்பா இருக்கும். இது வரைக்கும் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த காசை போய் நீங்க சும்மா எதேச்சா கேட்டு பாருங்க, இன்னைக்கு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அது மாதிரி சிறு சில செலவுகள் ஆக வேண்டியது இருக்கு. மனசுக்கு பிடித்தமான ஒரு சில பொருளை வந்து நீங்க வாங்கி மகிழ்றதுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 5, 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை வெள்ளை. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து கல்வியில ரொம்ப நாட்டம் அதிகமாகும். ஏதாவது ஒரு வேலை பண்ணணும், மீன்ஸ் இன்னும் ஒரு அட்வான்ஸா ஏதாவது படிக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு வந்து முயற்சி பண்ணுவீங்க. உங்க முயற்சிகள் வெற்றி பெறும். ஆரோக்கியம் தொடர்பா நீங்க வந்து எதனாச்சும் ட்ரை பண்ணுவீங்க. மெடிக்கல்லாவோ இல்லைன்னா வந்து டாக்டரையோ எதனாச்சும் பார்த்து நீங்க வந்து பண்ணுவீங்க. அழகுக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் முயற்சி பண்ணுவீங்க. அது உங்களுக்கு வெற்றி பெறும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மூலமா உங்களுக்கு இன்னைக்கு வருமானம் வரும்னு சொல்லலாம். கலை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் உண்டு. மாதிரி ஹோட்டல் தொழில் பண்றவங்களுக்கு கூட வாய்ப்புகளும் வருமானமும் இன்னைக்கு ஜாஸ்தியாகும். சிறு தொழில் பண்றவங்க கூட தொழிலை டெவலப் பண்றதை பத்தி யோசிப்பீங்க. உங்களுக்கு எதனாச்சும் புது பார்ட்னர், உங்களோட வயதுல மூத்த பார்ட்னர் உங்களுக்கு வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் அட்வைஸாவது உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 2, 5, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை பச்சை. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு வராரு. அதுவும் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால ஆன்மீக பயணமோ இல்லைன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட தேடலோ உங்களுக்கு அதிகமாகும். அவங்கள நீங்க வந்து இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேச்சை வந்து நீங்க வந்து தட்டாம கேட்பீங்க. அதன் மூலமா செய்யறதுனால உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். எப்பவுமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நீங்க வந்து இன்னைக்கு நிறைய விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு உறவுகள் பெறும் அன்பு பாசமும் நிறையவே கிடைக்கும். உடன்பிறப்புகள் வந்து உங்ககிட்ட ரொம்ப பாசமா நடந்துப்பாங்க. லேண்ட் ரிலேட்டடா நீங்க வந்து உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப நாளா நீண்ட நாளா வேலை, இந்த மாதிரி வேலைக்கு போகணும்னு நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த வேலை கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. ஒரு சிலர் வந்து கலை சம்பந்தமான பொருள் வந்து வாங்கி மகிழ்றதுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் வந்து 1, 5, அதிர்ஷ்ட நிறம் வந்து பிங்க் அண்ட் பச்சை.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து 11வது இடத்துல இருந்து 12வது இடத்துக்கு வராரு. அதனால வந்து நீங்க இன்னைக்கு வந்து எதுக்காவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நடக்கும். இல்லைன்னா எதனாச்சும் பொருள் வாங்குறது நடக்கும். இல்லைன்னா மருத்துவ செலவுகள் இருக்கும். ஆனா அது வந்து மற்றவங்களுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எதுலேயுமே கவனமும் நிதானமா நடந்துக்கிட்டீங்கன்னா போறோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய துணைவர் மூலமா உங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கு. எவ்வளோ நாளாவே இதை வாங்கணும் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருந்த பொருள் வாங்குறதுக்கு இருக்கு. ஒரு சிலர் வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கி மகிழ்றதுக்கு இருக்கு. கலைத்துறையினருக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாளா இருக்கு. ஒரு சிலர் ரொம்ப லாங் டிரைவ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவீங்க. அதுவும் நண்பர்களோட போகணும்னு நினைப்பீங்க. அது நீங்க இன்னைக்கு போயிட்டு வர்றதுக்கும் இருக்கும். உங்க முயற்சிகள் அத்தனையுமே இன்னைக்கு வெற்றி பெறும். இன்னைக்கு வந்து மாணவர்கள் வந்து கல்வியில வந்து போதுமான அளவுக்கு நீங்க வந்து கவனம் செலுத்துறதுனால நல்ல மதிப்பெண் வாங்கி பாஸ் பண்ணிடுவீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 5, 6, அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை வெள்ளை. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து 10, 11 இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியா இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, வருமானம் பெருகும்னு சொல்லலாம். சிறு தொழில் பண்றவங்களுக்கு கூட இன்னைக்கு வாடிக்கையாளர்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க நிறைய விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு இன்னைக்கு வருமானம் இருக்கு. ஆனா வயிறு சம்பந்தமான உபாதைகள் வர்றதுக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு அவசியமா இருக்கு. உங்க முயற்சிகள் அத்தனையுமே இன்னைக்கு சக்சஸ் ஆகும். ஒரு சிலர் உங்க மேல வந்து கோபத்தையும் சந்தேகத்தையும் காட்டுறதுனால நீங்க வந்து ஒரு பயம் உங்க மைண்ட்ல இருந்தா கூட வருமானம், தொழில் ரீதியா வருமானம் நிச்சயமா இருக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கு புதிய பொறுப்புகளோ பதவியில வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டோ ப்ரமோஷனோ கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கு. எதனாச்சும் தேடல்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அது நடக்கும் இன்னைக்கு. அதாவது நல்ல ஃப்ரெண்டு வேணும், இல்லைன்னா நல்ல வேலை வேணும், இல்லைன்னா எதனாச்சும் பொருள் வாங்கணும்னா இன்னைக்கு தேடாமே உங்களுக்கு கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 6, 9, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை சிகப்பு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் 9வது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு வர்றதுனால பயணங்கள் அப்படின்றது இருக்கு. உங்களுக்காகவோ இல்லைன்னா மற்றவங்களுக்காகவோ நீங்க போக வேண்டியது இருக்கு. அலைச்சல் இருந்தா கூட அதனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஒரு மாதிரி தந்தை மூலமா உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் இருக்கு. அப்பாவோட அட்வைஸையும் நீங்க கேட்பீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. தந்தை வழி உறவினர்களால உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை உண்டாகும்னு சொல்லலாம். கடன் வந்து உங்களுக்கு ரொம்ப மன குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கும். அது வந்து கடன் இன்னைக்கு வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறு கடனாவது ஒரு பங்கு இன்னைக்கு நீங்க அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா வந்து PhD படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதுல முயற்சி பண்றவங்களுக்கு யாராவது ஒரு நல்ல அட்வைசர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது உங்க ஃபேமிலி சம்மந்தப்பட்டவங்களாவும் இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய partner, business partner, life partner சம்மந்தப்பட்டவங்களாவே இருக்கலாம். அந்த உங்களுக்கு அந்த அட்வைஸ் மூலமா உங்களை வந்து நீங்க இன்னைக்கு டெவலப் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் உயர்கல்வியில ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி இன்னைக்கு மருத்துவ மாணவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்கு. ஆன்மீக தேடல் கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 3, 9. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள் சிகப்பு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திர பகவான் உங்க ராசியில இருந்து 8வது இடத்துல இருந்து 9வது இடத்துக்கு போறதுனால சந்திராஷ்டமம் உங்களுக்கு வந்து மத்தியானத்துக்கு மேல டோட்டலாவே விலகிடுது. அதனால வந்து இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்துட்டு இருந்த சிக்கல்கள், உடல்ல இருந்த உபாதைகள் எல்லாமே விலகிடும். அந்த மாதிரி விரோதிகள் கூட உங்களை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்னைய பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்திருந்தா கூட அதெல்லாம் நீங்க சமாளிக்கிறதுக்கு நீங்க கத்துப்பீங்க. இன்னைக்கு வந்து வருமானம் இருக்கும், செலவும் இருக்கும். யங்கர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஃபேவரா நடந்துப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. இன்னைக்கு எதிர்பாராத பழைய விஷயங்களை வந்து நீங்க பாக்குறதுனாலயோ கேட்கறதுனாலயோ ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மன மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிசயமான சந்தோஷமான நாளா இருக்கு. இன்னைக்கு வந்து எதுலையுமே ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திப்பீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். மாணவர்கள் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் பண்றதுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 3, 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெள்ளை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து உங்க ராசிக்கு வந்து 7வது இடத்துல இருந்து 8வது இடத்துக்கு சந்திரன் வந்துறதுனால மத்தியானத்துக்கு மேல இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பத்துக்கு தான் நீங்க ஆளாகுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும், எல்லாமே தெரியும். சுய மெடிசன், சுய அட்வைஸ் நிறையவே பண்ணிப்பீங்க. அதனால மனக்குழப்பங்கள் இருக்கும் உங்களுக்கு, தூக்கமின்மை உங்களுக்கு இருக்கும். மனசுல வந்து இது நடக்குமோ அது நடக்குமோன்ற பயங்கள் இருக்கு. உடல் ரீதியா ஒரு சிலருக்கு சில சில பிரச்சனைகள் வந்து போறதுக்கு இருக்கு. எதிரிகளை வந்துட்டு நீங்க கண்ணால நீங்க பார்க்க வேண்டியது கூட இன்னைக்கு இருக்கு. அதனால வந்து மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துதான் போகும். உடன்பிறப்புகளால மன கஷ்டங்கள் இருக்கு, கடன் தொல்லைகள் இருக்கு. அதிகாரத்துல பதவியில இருக்கிறவங்க அவங்க கீழே ஒர்க் பண்றவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். எதிர்பாராத சந்திப்புகள் கூட உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமைதியா இருந்து ஆன்மீகத்தை தேடினீங்கன்னாவே இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நீங்க தவிர்க்க முடியும். நீங்க இன்னைக்கு யாருக்கும் அட்வைஸ் கொடுக்காதீங்க. மற்ற அட்வைஸை வந்து கேட்டு நீங்க வாங்கிக்கிறது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6, 7வது இடத்துல இருக்கிறதுனால தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டாகும். எவ்வளோ நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்த உங்களுக்கு வேலை வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், நல்லவங்களுடைய நட்பு கிடைக்கும். ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கு. பெரியவங்களோட சப்போர்ட் இருக்கு, ஃபேமிலி முழுசுமே உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து கடவுள் அனுகிரகம் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். கடன்ல இருந்துட்டு இருந்த மனக்குழப்பங்கள்லாம் தெளிவாயிடும். கடன் அடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. புதுசா வந்து உங்களுக்கு சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்யோன்யம் இருக்கு. அது மாதிரி PhD படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லாவே உங்களுடைய சப்ஜெக்ட்ல கவனம் செலுத்துவீங்க. ஆசிரியர் தொழில் பண்றவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. எதிர்பாராத புதிய வரவுகள், பழைய வரவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து சந்தோஷமாவே உங்க மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கும். பணம் வந்தா கூட அது பக்காவா இன்வெஸ்ட் பண்றதுக்குள்ள பிளானை நீங்க போடுவீங்க. வீடு மனை வாங்கணும் இல்ல மாற்றம் இதை பத்தி யோசிப்பீங்க. எல்லாமே நல்லதாவே நடக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 3, 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள் வெள்ளை. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5, 6வது இடத்துல இருக்கிறதுனால குழந்தைங்க மேல ரொம்ப அன்பையும் பாசத்தையும் திணிப்பீங்க. ஒரு சிலர் வந்து அவங்கள எதனாச்சும் அடுத்த லெவலுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. மாணவர்கள் வந்து கல்வியில ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அது மாதிரி இன்னைக்கு தாய் தந்தையோட உடல் நலத்துல கூட நீங்க கொஞ்சம் கவனமா எடுத்துப்பீங்க. ட்ரீட்மெண்ட் ஏதாவது ட்ரீட்மெண்ட்க்கு வந்து முயற்சி பண்ணுவீங்க, அது வெற்றி ஆகும். நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடுறதுக்கு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பொருளெல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு தேடுறதுக்கு இருக்கு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து இன்னைக்கு குட் அண்ட் பேடு மாத்தி மாத்தி நடக்கும். இருந்தா கூட நீங்க கவலைப்படவே மாட்டீங்க. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் அட்வைஸை நீங்க கேட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆ சரி, அவ்வளவுதான் உங்களுடைய ஆன்சர் இருக்குமே தவிர நோ முடியாது அப்படின்ற ஆன்சர் வந்து இன்னைக்கு இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மற்றவங்களோட நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போற ஆளு. அதே மாதிரி வந்து வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வந்து கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் வந்து இப்ப எல்லாருக்குமே எடுத்துக்காட்டு அமையும். அவங்கள பாரு, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். நீங்க இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருப்பீங்க. கஷ்டத்தை கூட ஈஸியா எடுத்துப்பீங்க. வருமானம் பெருகும். அதே மாதிரி வந்து புதியவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பிரதர் சிஸ்டர் எல்லாரையும் ஈக்குவலா நினைப்பீங்க. அதுல இன்னைக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. கலை சம்பந்தமான பொருட்களை வந்து வாங்கி மகிழ்றதுக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கிற எண் வந்து 3, 7. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள் கிரே கலர். நன்றி, வணக்கம்.